உலக மொழிகள் 82 மொழிகளில் ஸ்ரீமத் பகவத்கீதை மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதில் 75க்கும் மேற்பட்டவை அந்நிய நாட்டு மொழிகள். பூஜ்ய கணபதி சச்சிதானந்த சுவாமிஜி அவர்கள் தலைமையில் 3/7/2023 அன்று அமெரிக்க நாட்டின் டெக்சாஸ் மாநிலத்தின் ஆலன் ஈஸ்ட் சென்ட்ரல் 10,000 பேர் கூடி முழு ஸ்ரீமத் பகவத்கீதையையும் மனப்பாடமாக சொன்ன நிகழ்வைக் கண்டு அமெரிக்க நாடு வியந்தது.
Aloha, I'm Congresswoman Tulsi Gabbard, and I am Hindu.
I am Hindu. I am Hindu.
I am Hindu.
I am Hindu. Hindu. Hindu.
Hindu. Hindu.
Hindu.
Hindu. I am Hindu American.
23/12/2023 சனிக்கிழமை அன்று 5160வது கீதா ஜெயந்தி சென்னை அரும்பாக்கம் கோலப்பெருமாள் செட்டி வைஷ்ணவ உயர்நிலைப் பள்ளியில் கீதா ஞான வேள்வியை நடத்தியது அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். தயானந்த ஆசிரமம் பூஜ்ய சுவாமி சாக்ஷாத் கிருதானந்தா, சுத்தானந்த ஆசிரமம் சுவாமி வாசுதேவானந்தா, சுவாமி ஈஸ்வரானந்தா ஆகியோரின் ஆசிகளோடு விழாவை உயர்நீதிமன்றம் வழக்குரைஞர் திருமதி ஆனந்த கோமதி அவர்கள் திருவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். திரு செந்தூர் பாரி அவர்கள் தலைமை தாங்கினார்கள். திரு சாய் கிருஷ்ணா அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். அறம் வளர்த்த நாயகி சேவை மையத்தினுடைய ட்ரஸ்டி திருமதி சுகதா அவர்கள் மேடையில் அமர்ந்திருந்தார்கள். அறம் வளர்த்த நாயகி சேவை மைய அறங்காவலர் திரு கிருஷ்ண ஜெகநாதன் அவர்கள் சிறப்புரையுடன் கீதா ஞான வேள்வி நடைபெற்றது. ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகத்தின் 61வது பாடலில் துவங்கி 68வது பாடல் வரையிலான 8 பாடல்களை தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒப்பித்தனர். சென்னை மாநகரின் 15 மண்டலங்களிலிருந்தும் தமிழகத்தின் 18 மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த கீதா ஞான வேள்வியில் பங்கேற்று அறத்தை நிலைநிறுத்தும் இறைப்பணியில் இணைந்தனர் என்னும் தகவலை அறத்தை காக்கும் பெரும் பணியில் இணைந்துள்ள உங்களைப் போன்ற பெரியோர்களிடம் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது அறம் வளர்த்த நாயகி சேவை மையம்.
प्रसादे सर्वदुःखानां।
வணக்கம்.